இளம் தலைமுறை மாணவர்கள் திரைப்படங்கள் தொடர்பான தயாரிப்பு மற்றும் விநியோகம் என்று தொழில் சார்ந்த திறன்களை தெரிந்து கொள்ளும் விதமாக தமிழகத்தில் முதன்முறையாக கோவை ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் ஃபிலிம் இன்குபேஷன் சென்டர் எனும் திரைப்பட வளர்ப்பு மையம் துவங்கப்பட்டது. பிரபல நடிகர் ஆரி உட்பட இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள் என்று திரைத்துறை பிரபலங்கள் பலர் புதிய மையத்தில் செயல்பட உள்ளனர். உலக அளவில் தமிழ் சினிமா துறை சாதித்து வரும் நிலையில் சினிமா தொடர்பான வர்த்தகத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் இளம் தலைமுறையினர்களின் சினிமா தொடர்பான கனவுகளை நனவாக்கும் விதமாகவும் கோவை ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் சினிமா இன்குபேஷன் சென்டர் துவங்கப்பட்டது. தமிழகத்தில் புதிய முயற்சியாக முதன்முறையாக துவக்கப்பட்ட இதன் துவக்க விழாவில் பிரபல நடிகர் பிக்பாஸ் புகழ் ஆரி அர்ஜுனன், ஒளிப்பதிவாளர் செந்தில்குமார், இயக்குநர் பார்த்திபன் தேசிங்கு, நடிகர் தயாரிப்பாளர் மாதம்பட்டி ரங்கராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கல்லூரியின் தலைவர் மதன் செந்தில் மற்றும் நடிகர் ஆரி ஆகியோர் பேசுகையில், திரைப்படத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் தங்கள் திரைப்பட கருத்துக்களை வளர்த்துக் கொள்ளவும் திறமையான திரைக்கதையை எழுதவும் இந்த மையத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், மேலும் அனுபவம் வாய்ந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களிடமிருந்து வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பெறலாம் என்றும் தெரிவித்தனர். மேலும் திரைப்பட தயாரிப்பு மற்றும் விநியோகத்தின் பல்வேறு அம்சங்களை பற்றி அறிய பட்டறைகள் மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகள் இங்கு நடத்த உள்ளதாகவும், இதில் திரைப்படம் சார்ந்த நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்று அனுபவம் வாய்ந்தவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தனர். திரைப்படங்களை தயாரிக்க நிதியுதவி பெறுவது முதல் தங்கள் திரைப்படங்களை பார்வையாளர்களுக்கு எடுத்து செல்வது வரையிலான வர்த்தக விவரங்களை இந்த திரைப்பட வளர்ப்பு மையம் தெரிந்து கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்ட அவர், திறமையான மற்றும் ஆர்வமுள்ள இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு தங்கள் கனவுகளை நனவாக்க உதவும் சிறந்த மையமாக இது இருக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
சார், அப்படியே எல்லாம் இங்கே பாருங்க சார்.
சார், எல்லாம் இங்கே பாருங்க சார். முடிஞ்சுதா? சரிங்க, பார்க்கலாம் சார். சார், நிமிஷம், ஒரு நிமிஷம். சுரேந்தர், இப்படி வாங்க சார்.
சார், அப்படியே இருங்க.
ஹலோ,
ஜஸ்ட் ஒரு சினிமா.
நீ எங்கூட தான் இருக்கேன், உள்ள இருக்கேன்.
நீங்க கூட நிக்கிறேன்.
நீ தான் நான் அவங்க கூட தான் இருக்கேன்.
இல்ல, நீங்க
Bro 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 பின்னாடி வாங்க bro. Sir sir okay bro.
சும்மா ரெஜிஸ்ட்ரேஷன் சென்டர்.
ஹலோ, நான் அவர் கூட தானே. ஆமாம் ஆமாம், காலில் இல்லை, கூட ஒன்று ஏதோ ஓப்பன் பண்ணாங்க.
எல்லாம் சியானோட முயற்சி.
ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் கேட் இருக்குல்ல, அங்கே.
நல்லா உட்காருங்க உட்காருங்க.
நான் லேட் ஆச்சுண்ணா.
அப்படி போயிடலாமா? உட்கார விட மாட்டீங்க. சரி, போலாம். உட்கார விட
கரண்ட்ல
இது எவ்வளோ, எந்த இயர்?
இது வந்து ஆல்மோஸ்ட் எயிட்டிஸ்.
எயிட்டிஸ்.
அப்போவே அதனுடைய விலை ஒரு லட்ச ரூபாய்.
சார், அதெல்லாம் ஹைட்டு கம்மி பண்ணுறது
ஓகே.
சுற்றினா கீழே போகும்.
தேட்டர் ஆப்ரேட்டர் உனக்கு ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கி தரேன், நீ மற்ற ஏரியாக்களில் போய் படம் ஓட்டிக்கோ அப்படின்னு சொல்லி. அதாவது ஹையஸ்ட்டு அந்த தேட்டருக்கு அப்புறம் என் ப்ரொஜெக்ஷனில் ஓடின படம் வானத்தை போல அப்படின்னு, கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஷோஸ் மேலே அப்படின்னு.
பாய்டா.
வணக்கம். இந்த அருமையான ஒரு தருணத்தில் எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஈவெண்ட் மூவி இன்குபேஷனுங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியான்னு நாங்கள் நம்புகிறோம். இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னால், ரத்தினம் வந்து இன்குபேஷன், இன்குபேஷனுங்கிற வார்த்தை வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உருவாக்கப்படுற செட்டப் தான் இன்குபேஷன் சென்டர்னு பேர். அது ஆர்கனைஸ்டாக எல்லா கவர்மெண்ட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, நேர் வேரியஸ் ஸ்டேட்ஸில் ஸ்டார்ட் அப் இன்குபேஷன் சென்டர்ஸுங்கிறது ரொம்ப பாப்புலராக இருக்குது. அதில் ரத்தினம் வந்து one of the best in the country, top ten best இன்குபேட்டர்ஸில் நம்ம ரத்னம் கேம்பஸில் ஒன்று இருக்குது. At the Atal incubation centre.
அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் டென் க்ரோர்ஸ் ஃபண்டில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட incubation centre A I C RISE. A I C RISE வந்து அஃபீஷியலாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் டாப் டென் பெஸ்ட் இன்குபேட்டர்ஸ் இந்த கண்ட்ரின்னு பேர் வாங்கியிருக்கு. ஈவன் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து டாப் டூ த்ரீ பெஸ்ட் இன்குபேட்டர்ஸில் வந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஃபண்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் ஃபண்ட் வந்து இந்த அட்டல் இன்குபேஷன் சென்டர் ஏஐசி ரைஸ்க்கு வந்திருக்கு. அது வழியாக இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஸ்டார்ட் அப் உருவாக்கியிருக்கோம். எழுபத்தஞ்சு ஸ்டார்ட் அப்னா எல்லாமே புது புது ஐடியாஸில் புது புது ஸ்டார்ட் அப்ஸு, பயோஃபியூவல் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு, பேமெண்ட் மெத்தடாலஜி புதுசாக உருவாக்குறதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு, ஒரு ஹியரிங் எய்டு காது பிறப்பிலேயே கேட்காதவங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு, இந்த மாதிரி different start ups, best start ups ஒரு செவன்ட்டி ஃபைவ் உருவாக்கியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஏழோ எட்டோ வந்து more than million dollars, more than eight crores ஃபண்டே rice பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்த அட்டல் இன்குபேஷன் சென்டர் ஏஐசி ரைஸை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் ரத்னத்தில். ஸோ அதில் ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷனில் இன்னும் விரிவடைத்து சில விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, இந்தியா வந்து ஒரு மூவி வாட்சிங் கண்ட்ரி, ஒரு மீடியா வந்து பயங்கர ஒரு இம்பேக்ட் இருக்கிற கண்ட்ரி. இதில் வந்து மூவிஸ்க்குன்னு ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு செட்டப் இல்லையே. இந்த மாதிரி எப்படி ஒரு ஸ்டா புதுசாக தொழில் தொடங்குற ஒரு ஐடியாவோட வர்றான், அந்த ஐடியாவை கொண்டு வந்து அந்த ஐடியாவை வந்து ஒரு பிஸ்னஸாக உருவாக்குற, கிரியேட் பண்ணுற, சப்போர்ட் பண்ணுறது பேர் தான் இன்குபேஷனுங்கிறது. ஒரு ஜஸ்ட் ஒரு தாட், இந்த மாதிரி ஒன்று உருவாக்கலாம் அப்படி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவோட வருவான். அவன் நம்ம இன்குபேஷன் சென்டரில் வெளியில் போகும்போது ஒரு தொழிலோட வெளியில் போவான். இதுதான் அந்த இன்குபேஷன் சென்டரோட வேலை. இதே வேலையை மூவிஸ்க்கு பண்ணால் என்ன, நிறைய young directors, producers, thought leaders, even cameraman நிறைய பேர் மார்க்கெட்டில் இருக்காங்க வித் லாட் ஆஃப் ஐடியாஸ். ஏன்னா நிறைய பேர் இந்த மூவி இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் டிஃப்ரெண்ட் நல்ல நல்ல ஐடியாஸோட வந்து பேசிகிட்டே இருக்காங்க. நிறைய எங்கேயோ ஒரு ஒரு பிளாக்ல வந்து அது எல்லா நல்ல ஐடியாஸும் நல்ல சக்ஸஸ்ஃபுல் மூவிஸாக வர்றதுக்கு வேணுங்கிற எல்லா விதமான விதைகளும் அங்கே இல்லை. ஸோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம் நம்ம இன்குபேஷன் சென்டரில். சிமிலர் டு எப்படி ஒரு ஸ்டார்ட் அப்போட ஒரு லைஃப் சைக்கிள், ஒரு ஐடியாவோட வந்து வெளியில் போகும்போது ஒரு பிஸ்னஸோட போகிறானோ, அதே மாதிரி ஒரு மூவியை எடுத்து, மூவியோட ஐடியாவை எடுத்து வெளியில் போகும்போது ஒரு கமர்ஷியலாவோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மூவியாக வெளியில் போக வைக்கணும் அப்படிங்கிறத இந்த மூவி இன்குபேஷன் சென்டர்னுடைய நோக்கம். ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாட்டு மேபி ஒரு நாங்கள் ஒரு ஃபிலிம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வழியாவோ இல்லை டிஃப்ரெண்ட் க்ரௌட் சோர்சிங். இன்னைக்கு வந்து க்ரௌட் சோர்சிங் வழியாக ஐடியாஸுங்கிறது வந்து வந்துட்டு இருக்கு. க்ரௌட் சோர்சிங் வழியாக டிஃப்ரெண்ட் மெத்தடாலஜியில் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் வரும். நம்ம மூவி இண்டஸ்ட்ரியில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புள் ஏற்கனவே இதில் வந்து இணைஞ்சிருக்காங்க.
இப்போ நம்ம நம்ம டேபிள்லேயே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மூவி இண்டஸ்ட்ரியில் புதுசாக இருக்கிறவங்க கிடையாது. நாங்கள் வேணால் புதுசு, பட் பேசிக்கலாக எல்லாருமே டீப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கிற actors and you know directors எல்லாமே இங்கே இருக்காங்க. ஸோ அந்த அனுபவத்தை இந்த பேனலாக ஒரு ஒரு செட்டப்பாக உருவாக்க போகிறோம். அதுதான் மூவி இன்குபேஷன் சென்டர். அதை இன்னைக்கு இங்கே இனாகிரேட் பண்ணுறோம். இது வழியாக வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். அந்த வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் வழியாக நல்ல ஐடியாஸை சேனல் பண்ணி ஒரு ஃபனல் பண்ணி இந்த பேனல் வழியாக இந்த பேனலில் இருக்கிற மெம்பர்ஸே வந்து டைரக்ட் பண்ணலாம், இல்லை அது வந்து இதை சப்போர்ட் பண்ணலாம். We are also going to have ஒரு செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் கொண்டு வந்து வைக்க போகிறோம். ஈவன் இன்குபேஷன் சென்டர்லையும் எங்ககிட்ட ஃபண்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்டோடைய ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது வந்து ஒரு ச- ஒரு ஐடியா இதையவே வந்து ஒரு சீட் ஃபண்டாக கொடுத்து ஒரு ஒரு மூவியை ப்ரொடியூஸ் பண்ணுற கொடுக்கலாமாங்கிறதையும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பண்ணுவோம். இல்லைனாலும் ப்ரைவேட் ஃபண்ட்ஸை வந்து சோர்ஸ் பண்ணி ஒரு பூலில் வச்சு ஒரு ஐடியாவோட வர்றாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு பைலட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய ஃபண்டும் வச்சுருப்போம். அந்த ஐடியாவை வந்து ஒரு பைலட் பண்ணும்போது அதுக்கு வேணுங்கிற செலவுக்கு மீட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது அடுத்த லெவலில் டிஃப்ரெண்ட் இன்வெஸ்டர் பேனல் இருக்கும். அந்த இன்வெஸ்டர் பேனலில் அந்த பைலட்டை பார்த்து அதுக்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கு வேணுங்கிற ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த முடிஞ்ச அளவுக்கு infrastructure in terms of production setup or in terms of you know அந்த மல்டிமீடியா செட்டப் இதெல்லாமே உருவாக்கி ஒரு இன்குபேஷன் சென்டர்னோட இன்னொரு ஆர்ம் அந்த மூவியை சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையும் பண்ணணுங்கிறது தான் இந்த இன்குபேஷன் சென்டர்னுடைய நோக்கம். மூவி இண்டஸ்ட்ரி இன்னைக்கு வந்து ரொம்ப இன்னோவேட்டிவாக மாறிட்டு இருக்கு. இப்போ தான் பேசிட்டு இருந்தோம், எந்த சேனலில் போனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வருது அப்படிங்கிறது மாறிடுச்சு. பிக் ஸ்க்ரீன்ங்கிறது ஒன்று, ஓடிடி ஒன்று வந்துட்டு இருக்கு, டிஃப்ரெண்ட் டிவி சேனல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி எத்தனை அவென்யூஸில் இதை வந்து பிஸ்னஸ் பண்ணலாங்கிறதும் ரொம்ப மாறிடுச்சு. ஃபண்டிங் எப்படி மூவி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வருதுங்கிறதும் ரொம்ப மாறிடுச்சு. எந்த மாதிரி மூவிஸ் வந்து சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப இன்னோவேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இதில் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பேனல் மெம்பர்ஸும் நாங்களும் இணைந்து இந்த மாதிரி ஒரு மூவி இன்குபேஷன் சென்டர்னு ஒன்று உருவாக்கி இது வழியாக நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மூவிஸ் கமர்ஷியலாகவும் சரி, சோஷியல் அப்ஜெக்டிவ்லையும் சரி உருவாக்கப்படும்னு நம்புகிறோம். இந்த முயற்சிக்கு அஹ், இந்த பேனலில் இணைஞ்சிருக்க எல்லாத்துக்கும் அஹ், நன்றி சொல்லிக்கிறேன். I think அவங்க ஒவ்வொருத்தரோட கருத்தும் ஒன்று இருக்கும், நீங்கள் கேட்கலாம். Thank you.
சவுத்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சவுத்தில் மூவி இன்குபேஷன் சென்டர்னு நான் ஒன்று கேள்விப்பட்டதே இல்லை. இந்தியாவில் இருக்கான்னு தெரியல. அஹ், அந்த மாதிரி ஒன்று இருக்கான்னு தெரியல. இதில் வந்து ஆஹ், சியான் வந்து ரேடியோ சேனல்ல இருந்தார், இப்போவும் இருக்காரு. ரேடியோ சிட்டியில் இஸ் அவர் இருக்காரு. அவர் வந்து இப்போ அந்த அந்த முயற்சியை வந்து ரத்தினத்தில் ஹெட் பண்ணுறதுக்கு he has joined us also. Cyan will be the.